ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, weight loss challenge day twenty three தான் பார்க்க போகிறோம். எப்படியோ முக்கி முணங்கி மோதி முட்டி இருபத்தி மூணு நாள் பக்கம் நல்லா வெயிட் லாஸை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நேற்று எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. இன்றைக்கி தான் அதை நான் உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையில் நான் ரொம்ப சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேங்க. அஞ்சரைக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு. எந்திரிச்சு மணியை பார்க்குறேன், அஞ்சரை. அது என்னன்னே தெரியலங்க. நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் இல்லைன்னு வைங்களேன், தூக்கமே வர மாட்டேங்குது, சாப்பிடவும் மனசு வர மாட்டேங்குது. வீட்டில் ஹஸ்பண்ட் இருந்தாருன்னு வைங்களேன், அவர் இருந்தாருன்னா எனக்கு இந்த காலையில் அப்படி தூக்கம் வரும். ஏழரை எட்டு மணி ஆகும் சில நேரம்லாம் எந்திரிக்க. ஸோ அப்போ திட்டுவார், இந்த நேரத்தில் எந்திரிக்கிறது, காலையில் எந்திரிச்சு சீக்கிரம் வேலை வெட்டியை பார்க்குறது இல்லையா, அப்புறம் எப்போ சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி கேட்பார். அவர்கிட்ட திட்டு வாங்கணும்னே லேட்டாக எந்திரிக்கிறேன். இல்லை நேச்சுரலாகவே அது அப்படி தான் நடக்குதா அப்படின்றது எனக்கு தெரியலங்க. ஸோ காலையில் நான் எந்த எக்ஸசைஸும் பண்ணலைங்க. வீட்டில் கொஞ்சம் பாத்திரம் கிடந்தது, நைட்டு விளக்காமல் தூங்கிட்டேன். அதனால் பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பப்பாளி தாங்க எடுத்துக்கிட்டேன். வர வர இந்த பப்பாளி வந்து என்னோடய ரொம்ப ஃபேவரட்டாகவே ஆயிடுச்சு. வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் டைஜஷன் ப்ராப்ளம் வராமையும் தடுக்குங்க. பப்பாளி கிடச்சதுன்னா ட்ரை பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த பப்பாளி வந்து நீங்கள் கடையில் வாங்கினீங்களா இல்லை வீட்டில் உள்ள மரத்தில் பறிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கடையில் வாங்குறதாங்க. எங்கள் ப்ரோனையில் வந்து ஈஸியாகவே பப்பாளி கிடைக்கும். இன்னும் எங்கள் வீட்டில் பப்பாளி மரம் வந்து நான் வைக்கலை. இப்போ தான் விதை போட்டு முளைக்க வச்சுருக்கேன். குட்டியோண்டு செடியாக இருக்குது, அது பெருசானோன்னா வளர்க்கணும்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ எங்கள் ப்ரோனையில் கிடைக்கிற பப்பாளி வந்து நல்லா இருக்குங்க. நல்லா நாட்டு ரகமாக இருக்கும், நிறைய விதைகள் இருக்கும். விதைகள் அதிகமாக இருக்கிறத பார்த்து தான் அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எப்படிங்க நீங்கள் கட் பண்ணுற பப்பாளியில் மட்டும் இவ்வளோ விதைகள் இருக்குன்னு. எனக்கும் அதே ஆச்சரியமாக தாங்க இருந்தது. புரூனை வந்து பார்த்த உடனே நம்ம ஊரில் பப்பாளியில் வந்து விதை பார்க்குறது ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்கும் நம்ம ஊரில் இப்போ இருக்கிற நிலமையில. முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி பப்பாளி நம்ம ஊர்லேயுமே கிடச்சிது. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே ஹைப்ரிட் ஆகிடுச்சுங்க. ஸோ நான் காலையில் பப்பாளி சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். பசங்க எந்திரிச்சவே வரல. அவங்க தூங்கி எந்திரிச்சு வரவே ஒம்பது மணி ஆகிடுச்சு. நல்லா தூக்கம் போல் தூங்கிட்டானுங்க. சரி தூங்கட்டும், பசங்க ஸ்கூலில் ஆரம்பிச்சிருச்சுன்னா காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும், நல்லா தூங்கட்டும்னு நானும் விட்டுட்டேன். நான் காலையில் ஒரு எட்டரைக்கெலாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணேன்னா, பசங்களுக்கு ரசம் சாதம் பண்ணேங்க. நான் ரசம் சாதம் பண்ணதே கிடையாது இது வரைக்கும் லைஃப்பில். நேற்று தான் ஃபஸ்ட் டைமாக வந்து பண்ணினேன். அதுவும் இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேங்க, ரசம் சாதம் மழைக்கு இதமாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கன்னு ஒரு சில பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். இப்படிலாம் பண்ணி கொடுத்தோன்னே என் வீட்டுக்காரர் சாப்பிடவே மாட்டாருங்க. அவருக்கு இந்த மாதிரியான வெரைட்டி ரைஸே பிடிக்காது. அவர் இல்லாத நேரம் ட்ரை பண்ணணுன்னே யோசிச்சுட்டே இருந்தேன். கரெக்டாக அதுக்கான நேரம் நேற்று தான் அமைஞ்சது. சரி வெறும் ரசம் ரைஸ் மட்டும் பண்ணால் எப்படி, அது கூட ஒரு கேரட்டையும் போடுவோன்னு சொல்லிட்டு கேரட்டை நறுக்கி போட்டேன். இது எப்படி பண்ணுறதுன்னா, ஒரு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிட்டேன். அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக அந்த ரசம் ரைஸில் வந்து துவரம்பருப்பு சேர்ப்பாங்க. என்கிட்ட துவரம்பருப்பு இல்லாதனால நான் பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ரசத்துக்கு வந்து நம்ம இடிப்போம்ல, மிளகு, சீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த இடிக்கிற கல்லை வச்சு இடித்து வச்சுக்கலாங்க. அப்புறம் ஒரு தக்காளி, அவ்வளோதான். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்ட வேண்டியதான். ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்க வேண்டியதான். அதுக்கப்புறமா ஒரு தக்காளியும் போட்டுக்க வேண்டியதான். அப்புறம் அந்த ரசத்துக்கு இடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டு, மிளகு, சீரகம் அதையும் போட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம அலசி எடுத்து வச்சுருக்க அரிசி, பாசிப்பருப்பையும் போட்டுக்க வேண்டியதான். துவரம் பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்புமே டேஸ்ட்டு சூப்பராக தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கூட வைக்கணுங்க. நான் வந்து முக்கால் கப்பு அரிசி, அரை கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சேன். ஏன்னா அந்த ரசம் சாதம் வந்து கொஞ்சம் வந்து வாட்டர் கன்சிஸ்டன்சியாக தான் இருக்கணும், ட்ரையாக இருக்கக்கூடாது. ஸோ அதை வச்சுட்டு ஒரு நாலு விசில் இல்லைன்னா அஞ்சு விசில் வச்சோம்னாலே சூப்பராக வந்து சாதம் ரெடி ஆகிடுங்க. ஸோ அது பண்ணிவிட்டு அப் அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஒரு முட்டை ஆம்லேட் ஒன்று போட்டுக்கிட்டேன். அப்புறம் அப்பளம் கேட்டான், அது அப்பளம் வாங்கிட்டு வந்தது இருந்ததா அதை பார்த்துட்டு அப்புறம் அப்பளம் பொரிச்சு கொடுத்தேன். நல்லா சூப்பராக சாப்பிட்டானுங்கங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது அந்த ரசம் சாதம். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சு ஒரு ஒரு மணி போல் எனக்கு என்ன பண்ணேன்னா, இந்த தவசி கீரை வாங்கிட்டு வந்தது பேலன்ஸ் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்தது. சரி அந்த கீரையை பொரிக்கலாம் அப்படின்ட்டு அதை தான் பண்ணேன். கீரை எப்பவும் போல் நம்ம வெங்காயம்லாம் போட்டு தாளித்து கீரையை வதக்கிட்டு இறக்கையில் கொஞ்சம் தேங்காய், ஒரு முட்டை ஒன்று உடச்சி போட்டுக்கிட்டேன். அன்னைக்கே பண்ணியிருந்த போது சூப்பராக இருந்துச்சு இந்த கீரை பொரியல். அதனால நேற்று எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு அந்த கீரை சாப்பிட்லான்ட்டு. நேற்றும் பண்ணியிருந்தேன். முட்டை போடவும் இன்னுமே டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இறக்கையில் தாங்க உப்பு போடணும் அந்த கீரைக்கு. ஃபஸ்ட்டே போட்டோன்னா ஒரு மாதிரி கீரை கடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இறக்கையில் தான் போட்டேன். என்னோடய லஞ்ச் பிளேட் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லான ரசம் ரைஸ், அப்புறம் கீரை, அப்புறமா வந்துட்டு அப்பளம். நான் ஒரு அப்பளம் எடுத்துக்கிட்டேன். இந்த அப்பளம் சாப்பிடவும் முடியலை, நான் சாப்பிட்டுட்டு இருக்கையிலே ஓடி வந்து பறிச்சுட்டானுங்க. அப்புறம் அவங்கக்கிட்டே கொடுத்துட்டேன், நீங்களே எடுத்துக்கோங்கடா சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த சின்ன பசங்களுக்கு அப்பளம்னா ரொம்ப பிடிக்கும். நாமளும் அப்படி தானே. நானுமே எங்கள் அம்மாட்ட இருக்கையிலலாம் அப்பளம் பொரிச்சாங்கன்னா சாப்பாடுக்கு சாப்பிட்றோமோ இல்லையோ அதுக்கு முன்னாடியே அப்பளத்தை காலி பண்ணிடுறது. அப்புறம் லஞ்சை வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எதுக்காக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க, அப்படி ஒன்றும் வெயிட்டாக தெரியலையே உங்களை பார்த்தா, என்ன காரணம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. வெயிட் லாஸ் எதுக்காக பண்ணுறேன்னா, நம்மளுக்கே தெரியும்ல நம்ம உடம்பு வந்து ஓரளவுக்கு என்ன சொல்கிறது ஃப்ளெக்சிபிளாக இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி. ஒரு ட்ரெஸ்ஸு நம்ம போட்டோன்னா அது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு வேலை, நம்ம வந்து ஒரு குனிஞ்சு நிமிர்ந்து ஒரு பொருளை எடுக்கும்போது நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக நம்ம உடம்ப ஃபீல் பண்ணுறோமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லை அப்படின்னா தான் நான் வெயிட் லாஸ் பண்ணுவேன். நார்மலாக கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா நான் பண்ண மாட்டேன். எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி சாப்பிடாம கிடந்து வெயிட் லாஸ் பண்ணணும்? அதுவே கஷ்டம் தானே. இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது ஈஸி கிடையாது. ஸோ அது நான் வந்து என்ன சொல்கிறது, என்னோடய ஒரு ஹெல்த்துக்காண்டி பண்ணுறேன், அவ்வளோதான். மற்றபடி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு பெரிய காரணம்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் சிஸ்டர் சொன்னாங்க, நல்லா சாப்பிடுங்க சிஸ்டர், சாப்பிட்டாலே போதும், சாப்பிட்டு நீங்கள் வீட்டு வேலை பார்க்குறீங்க, டெய்லி வாக்கிங் போங்க, அதுவே போதும், ரொம்ப வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்லது தான் சொல்லியிருந்தாங்க. எதுக்கு இவ்வளோ சாப்பிடாம கிடந்து எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிட்டை குறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. வெயிட் லாஸ் பண்ணால் நமக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ட் வருங்க. நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், அது எல்லோரும் ஃபீல் பண்ணியிருக்காங்களான்னு என்னன்னு தெரியல. எனக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஓகே நம்ம ஓரளவுக்கு நார்மலாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி தோணும். கொஞ்சம் நான் தொப்பையாக நான் போடுற ட்ரெஸ் ட்ரெஸ் வந்து எனக்கு கொஞ்சம் டைட்டாக இருந்தது, டைட்டாக இருக்குது. ஒரு கேமரா முன்னாடி இப்போ நான் யூடியூப்காக வீடியோ எடுக்கிறேன் இல்லையா, ஒரு கேமரா முன்னாடி நான் நின்று பேசுகிறேன்னா நான் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கேனா, அதை பற்றி, அதாவது என்னோடய தொப்பையை பற்றியோ என்னோடய வெயிட்டை பற்றியோ நான் கண்டுக்கிறாமல் நார்மலாக பேசுகிறேனா அப்படின்னு நானே யோசிச்சு பார்ப்பேன். அதாவது நான் ரொம்ப வெ குண்டாக இருக்கேன்னு வைங்களேன், ஒரு எழுபது கிலோ கிட்ட நான் இருக்கும்போதெல்லாம் எனக்கு அதே திங்கிங்காக இருக்கும், நம்ம ஓவர் வெயிட்டாக இருக்கிறோமோ, அசிங்கமாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி எனக்கு சில நாட்கள் தோணும். ஸோ அதுக்காக கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கலாம், நம்ம உடம்ப கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டு தான். அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா ஹெல்த் வைஸாகவும் சொல்லலாங்க. என்னோடய ஹைட்டுக்கு இந்த எழுபது கிலோ அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம்தான். நான் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருப்பேன், ஒரு ஃபைவ் அப்படி தான் இருப்பேன் ஹைட்டு. ஸோ அது எழுபது கிலோ அப்படின்றது ரொம்ப அதிகம். ஸோ எப்போவுமே நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நம்மளோட வெயிட் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து குறைச்சிட்ருக்கேன். ஸோ குறைச்சி குறைக்கிறது பெருசு இல்லை, கடைசி வரை மெயின்டைன் பண்ணுறது தான் பெருசு, அதுதான் பெரிய டாஸ்க்கே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட்டு நவம்பர் முப்பதாம் தேதி என்னோடய மூத்த பையன் ஆதவுக்கு பிறந்த நாளுங்க. அந்த டைம் வந்து எங்களால் செலிப்ரேட் பண்ண முடியல. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து அந்த டைம் வந்து இந்தியா போயிட்டாங்க. நானுமே வந்து வீட்லேயுமே கேக் பண்ண முடியல. கேக்குக்கு வந்து பட்டர் வாங்காமல் விட்டுட்டேன், மறந்துட்டேன். எங்கள் வீடு பக்கத்துலேயே எந்த கடைகளுமே பக்கத்தில் இல்லை. ஸோ அதனால் வீட்லேயே நான் கேக் பண்ணலை, கடையிலையும் வாங்கலை, செலிப்ரேட் பண்ணாமல் விட்டுட்டோம். சும்மா நான் மட்டும் அவனுக்கு விஷ் பண்ணிவிட்டு ப்ளஸ் பண்ணேன், அவ்வளோதான். ஆனால் அவன் வந்து ஞாபகமே வச்சுட்டு இப்போ நேற்று வந்து கேட்குறான், அம்மா என்னோடய பர்த்டே, அதாவது நவம்பர் முப்பது அவனோட பர்த்டேன்னு தெரியாது, அந்தளவுக்கு விவரம் இல்லை. ஆனால் அவனுக்கு பர்த்டே ஏன் செலிப்ரேட் பண்ணலை, கேக் ஏன் கட் பண்ணலை அப்படின்ற மாதிரி கேட்டான். இப்போ நான் சொன்னேன், லாஸ்ட்டு வீக் தாண்டா உனக்கு பர்த்டே வந்துச்சு, அப்பா இல்லைல்ல, அதனால் நம்ம கட் பண்ணலைன்னு. இல்லை எனக்கு கேக் வேணும் கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னான். நான் சொல்லிகிட்டே இருக்கவும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த கேக் கட் பண்ணுறதுன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்மளாம் அதை அனுபவிச்சுட்டு தானே வந்திருக்கோம். ஸோ அதனால தான் சரி நம்மளே கேக் பண்ணலாம், கடையில் வாங்குறதுக்கு ஹெல்த்தியாக நம்மளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அது வீட்டில் வாழைப்பழமும் இருந்தது, நல்லா பழுத்து இருந்தது, ஒரு நாட்டு வாழைப்பழம், ஒரு நாலஞ்சு வாழைப்பழம். ஸோ அதை வந்து போட்டு தான் பண்ணுறேன். இதுக்கு வந்து பெருசாக மெஷர்மெண்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, சும்மா நார்மலாக தான் நான் போட்டு பண்ணுவேன். பெருசாக மெஷர்மெண்ட்லாம் பண்ண மாட்டேன். நாலஞ்சு வாழைப்பழத்தை மிக்சியில் நல்லா பியூரி மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு ரெண்டு முட்டை அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பவுடர் சுகர் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுக்கிறோன்னா அதில் முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுக்கணும். ஸோ நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தேன். அதில் முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்து மிக்சிலையும் அதே பவுட்ரு பண்ணி அந்த பட்டர் முட்டைலாம் போட்டிருக்கோம்ல அதிலே பவு அந்த சுகரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவு, அப்புறமா வந்து அந்த பனானா அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் சேர்க்கணும். அப்புறம் கொஞ்சம் பேக்கிங் பவுடர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், பேக்கிங் சோடா அரை டேபிள் ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்குது, கேக்கு பேட்டர் கன்சிஸ்டன்சி இல்லைன்னா பால் ஊற்றி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ அவ்வளோதான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நட்ஸு என்ன வேணாலும் சேர்க்கலாம். நான் வந்து காஞ்ச திராட்சை, பாதாம் கொஞ்சம், முந்திரி கொஞ்சம் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரேயில் ஊற்றிட்டு மேலே அதை கார்னிஷ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸும் சேர்த்துருக்கேன். மாவுலேயும் கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸ் சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இது வந்து ரொம்ப நல்லாவே வரும். வாழைப்பழம் சேர்த்தனால ரொம்ப சாஃப்டாகவும் வரும், ரொம்ப ஹெல்த்தியானது. வீட்டிலே நம்ம இப்படி பண்ணி கொடுக்குறனால. அதுக்கப்புறம் அவனில் வந்து கேக்கை வந்து வச்சுட்டு நாங்கள் வெளியில் போய் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு வரலான்னு போயிட்டோம். எனக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ட்ரெட்மில்லில் வாக்கிங் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா என் பசங்களோட போய் இப்படி விளாடுவாங்க. இப்படி பண்ணாலே நமக்கு வந்து கேலரிஸ் வந்து நல்லா பேர்ன் ஆகும். ரேஸுன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே அந்த கேட்டில் போய் மூணு பேர் நின்றுட்டு அங்கேருந்து ஓடி வருவோம், யார் ஃபஸ்ட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு. நம்ம தனியாக ரன்னிங் போகிறதுக்கும் இந்த மாதிரி பசங்களோட போய் விளையாடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி பசங்களோட போய் விளையாண்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு போரே அடிக்காது. அவங்களோட போய் நல்லா விளையாண்ட மாதிரியும் இருக்கும், நமக்கு நல்லா கேலரிஸும் பேர்ன் ஆன மாதிரி இருக்கும். கண்டிப்பாக பிள்ளைங்களோட இப்படி விளையாட ட்ரை பண்ணுங்கள். ஃபுல் டே நம்ம லேப்டாப்பு, கார்ட்டூனு, டிவி போட்டு விட்றத விட இந்த மாதிரி அவங்களோட சேர்ந்து விளாண்டோம்னு வைங்க, நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. ஸோ இப்படி ஒரு ரெண்டு மூணு நாளாக நாங்கள் இப்படி தான் விளாண்டுட்ருக்கோம். ஒரு ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணி போல் நாங்கள் வெளியில் வந்து விளாண்டுட்டு இருந்தோம். கேக்கை வந்து அவனில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன், கரைஞ்சி போயிருன்னு சொல்லிட்டு. அஞ்சு மணிக்கு வந்துட்டு அஞ்சு நாற்பது வரைக்கும் ஒரு முக் நாற்பது நிமிஷம் வரைக்குமே நாங்கள் வந்து வெளியில் நல்லா விளாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த பெல்லி ஃபேட் குறைக்கிறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபுல்லாக ரன்னிங், வாக்கிங் அந்த மாதிரி போ போனோம்னா நமக்கு வந்து இந்த கால் கிட்ட தொடைக்கிட்ட இருக்கிற ஃபேட் எல்லாமே நல்லா குறையும். ஆனால் பெல்லி ஃபேட்டை வந்து குறைக்கணும்னு வைங்களேன், கொஞ்சம் எக்ஸசைஸ் இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணணும். எடுத்தடுப்புலேயே ஐம்பது நூறுலாம் பண்ணக்கூடாது, போர் அடிச்சிரும். ஒரு டுவெண்ட்டிலேருந்து ஆரம்பிக்கணும், டுவெண்ட்டி கவுண்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். ஸோ அப்படி இப்படி பண்ணோன்னா கொஞ்சம் நமக்கு வந்து பெல்லி ஃபேட் குறையும். நான் பண்ணுறதை பார்த்துட்டு என் பசங்களும் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போவே வந்து பசங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம டீச் பண்ணணுங்க. ஸோ அதுதான் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த கார்டனில் தான் விளாண்டுட்டு இருந்தாங்க. செடி நட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்னத்தையோ பிடுங்கி நட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் குழி தோண்டி தண்ணி ஊற்றி விளாட்றோன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிற டாய்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீட்டில் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி வெளியில் பசங்க விளாடுறதுக்கு கொஞ்சம் ப்ளே ஏரியா இருக்குது. ஸோ இதை பார்த்து தான் இந்த வீட்டையே நாங்கள் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி வந்தோம். நேற்று ஒரு சிஸ்டர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுக்கு தமிழ்நாடு பிடிச்சிருக்கா, இல்லை கேரளா பிடிச்சிருக்கா, இல்லை இப்போ இருக்கிற ப்ரூனை பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் ஆல்ரெடி நாங்கள் கேரளாவில் இருந்தனால கேட்டிருப்பாங்க போல். இந்த மூணு இடத்துல உங்களுக்கு எங்கே இருக்க ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையாகவே சொல்கிறேனே என் மனசில் இருக்கிறத. அதாவது ப்ரூனை நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோடய மைண்ட் செட் எப்படி இருந்ததுன்னா, ஏன்னா ஹஸ்பண்டோட திங்கிங் எல்லாமே வெளிநாட்டில் ஒரு வேலை வாங்கி அங்கிட்டு போய் செட்டில் ஆயிடணும். ஆனால் அவரோட தாட்ஸ் எல்லாமே வெளிநாட்டில் செட்டில் ஆகுறது தான். வெளிநாட்டில் ஒரு நல்ல வேலை பார்த்துட்டு அங்கேயே ஒரு வீட்டை வாங்கி அங்கேயே செட்டில் ஆயிடணும் அப்படின்றதான் என் ஹஸ்பண்டோட மைண்ட் செட்டு. இப்போ வரைக்கும் அப்படி தான். அவர் அவரை மாற்றவும் முடியாது. அவர் ஒரு இதில் ஃபிக்ஸ் ஆகிட்டாருன்னா அவ்வளோதான். ஸோ என்னோடய மைண்ட் செட் சொல்கிறேனே, ப்ரூனை நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு இருந்த ஆசையும் அதுதான். ப்ரூனை நாட்டை பற்றி எங்களுக்கு தெரியாது. நம் யூரோப்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் நம்ம அங்கே இருந்தாலே நமக்கு வந்து அந்த பிஆர் கொடுத்துருவாங்க, வீடு வாங்கி செட்டில் ஆயிடலாம். அப்படி தாட்டில் தான் நான் ப்ரூனை நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தேன். ப்ரூனை நாடும் அதே மாதிரி தான் இருக்கும் இருக்கும் ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ நம்ம இங்கே இருந்தோன்னா இங்கேயே செட்டில் ஆயிடலாம், பிள்ளைங்களுக்கு படிப்பு அந்த மாதிரிலாம் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் வந்தேன். வந்ததுக்கு அப்புறமா வந்து இப்போ என்னோடய மனநிலை என்னென்னா, ஊருக்கு போனால் நல்லாயிருக்கும், இல்லைனா அட்லீஸ்ட் கேரளாலையாவது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுது. ஏன் அப்படி தோணுதுன்னா, ப்ரூனை நாடு நல்லா இல்லையா அப்படின்லாம் இல்லை. ப்ரூனை நாடு ரொம்ப நல்ல நாடு, இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம நிம்மதியாக இருக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம், நம்ம உண்டு வேலை உண்டுன்னு இருக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. பட் இருந்தாலுமே என் மனசு நம்ம ஊரை தான் தேடுது, நம்ம ஊர்லேயே இருந்துடலாமே, இல்லைன்னா கேரளாலையாச்சும் இருந்துடலாமே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறமா கேக்கும் நல்லா வந்து பேக் ஆகிடுச்சு. அப்புறம் எடுத்துட்டு ஒரு கேண்டில் வச்சு ஹாப்பி பர்த்டேலாம் பாட்டெல்லாம் பாடி அதை வந்து கட் பண்ணவும் விட்டாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் தான் அவனுக்கு சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாளாக போன வாரம் ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருந்தான் கேக்கு கேக்குன்னு சொல்லிட்டு. சரி நானே பண்ணி தரேன்டான்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.